Hello friends, welcome to Vaishu'S vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ திருச்செந்தூர் போன vlog தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்களோட ஷேர் பண்ணுறேன். முத நாளே நாங்கள் ரூம் புக் பண்ணியிருந்தோம். அதனால் ஈவினிங் போனவுடனே பேக்கெல்லாம் வச்சுட்டு குளிக்கிறதுக்காக கிளம்பிட்டோம். நாழி கிணறுல குளிக்கணும் அப்படின்றதுக்காக தான் சீக்கிரமாகவே கிளம்பி போனோம். போன தடவை போனப்போ லேட் ஆகிடுச்சு, நாழி கிணறுல குளிக்கலை, அதுவே கொஞ்சம் வருத்தம் தான். ஆனால் இந்த தடவை சீக்கிரமாக போய் நாழி கிணறுல குளிக்கணும் அப்படின்னே கிளம்பி போயிட்டோம். நாங்கள் போனது ஈவினிங் ஒரு ஃபோர் தேர்ட்டி ஆகிடுச்சு. ஆனால் ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு சீக்கிரமாக போனவுடனே ஓட ஆரம்பிச்சிட்டோம். ஒரு டீ கூட குடிக்கல, குளிச்சுட்டு வந்து குடிச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் போகும்போது முருகனுக்கு அலங்காரம் பண்ணி அந்த மண்டபத்தில் ஏதோ பூஜையெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. அதை நின்று கூட நாங்கள் பார்க்கல. ஃபஸ்ட்டு நாழி கிணறு அதுதான் அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிட்டு வேகமாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். தமிழ் வருடப்பிறப்பான சித்திரை ஒன்றாம் தேதி தான் போயிருந்தோம். கண்டிப்பாக கூட்டம் இருக்கும்னு நினச்சிட்டு போனோம். ஈவினிங் அப்படிங்கிறதுனால அந்தளவுக்கு கூட்டம் இல்லை, அதுவே கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. நாழி கிணறுலையுமே அந்தளவுக்கு கூட்டம் இல்லை, ஒரு பத்து நிமிஷம் தான் மொத்தத்துக்கே வெயிட் பண்ணோம். அப்பா, இதெல்லாம் வீடியோஸில் பார்த்தது, ஃபஸ்ட் டைம் வந்து நேரில் பார்க்கும்போது அப்படியே ஜிவ்வுன்னு ஒரு மாதிரி புல்லரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த குட்டி கிணறுக்குள்ளே எவ்வளோ தண்ணி போய் நிற்கிற ஒரு ஒரு ஆளுக்கு மூணு மக்கு தண்ணி மோந்து ஊற்றுறாங்க. ஒரு நாழிகைக்குள்ளே மறுபடியும் அது நிறைஞ்சிருமா, அதனால தான் இந்த கிணறுக்கு நாழி கிணறு அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு புக்கில் நான் படித்தேன். நம்மளுக்கெல்லாம் கடல் ரொம்ப தூரம். போன தடவை வந்தப்போ திருச்செந்தூரில் பார்த்தது, இப்போ மறுபடியும் திருச்செந்தூரில் தான் பார்க்குறோம். பார்த்தோன்னே வைஷுக்கெல்லாம் செம்ம ஹாப்பி, அப்படியே குதிச்சுட்டு ஓட ஆரம்பிச்சிருச்சு. அப்
பாருங்க எவ்வளவு பெருசுன்னு உங்க வருது பாருங்க. ரொம்ப வயசானி எனக்கு.
ஏய் பிள்ளைய பிடிச்சுக்கங்க, பாப்பா பிடிச்சுக்கங்க, பெரிய அலை வருது. ஏ பெரிய அலை, பெரிய அலை வருது, பிள்ளைய பிடிச்சுக்கங்க. ஓடிவா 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 ஓடிவா.
பாப்பா அவங்க ரெண்டு பேருமே செம்ம ஹாப்பியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. எனக்கெல்லாம் ரொம்ப பயம் கடலில் போய் குளிக்கிறதெல்லாம். நான் ஒரு ஓரமாக நின்று வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தேன். இந்த குட்டி பசங்க விளையாடுறத பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் அம்மா ஊருக்கு போயிட்டு ஆற்றுல இப்படி தான் தோண்டி தண்ணியெல்லாம் மோந்து ஊற்றுவோம். எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சு. பேசாமல் சின்ன பிள்ளையாவே இருந்திருக்கலாம்ல அப்படின்லாம் தோண ஆரம்பிச்சிருச்சு. டக்குன்னு குளிச்சுட்டு அப்புறம் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு முருகனை தரிசனம் பண்ணலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா நைட் எட்டு மணிக்கு நட சாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. சரி, நாங்கள் கடல்லேருந்து கிளம்பும் போதே மணி கிட்டத்தட்ட ஒரு ஆறரை மணி ஆயிடுச்சு. நீ போய் நம்ம ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு கிளம்ப ரொம்ப லேட் ஆயிரும். போகும்போதே முருகனோட வாகனம் மூணுமே அவ்வளோ அழகாக நின்றுருந்துச்சு. பாப்பா அவங்க தான் பார்த்தாங்க, அம்மா மயில் மயில்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் அதை நின்று அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப அழகாக இருந்துச்சு தோகையோட. நாங்கள் குளிச்சுட்டு ரூமுக்கு வரவே மணி ஆறரை மணி ஆயிடுச்சு. எட்டரை மணிக்கு நட சாத்திடுவாங்க. அதுக்குள்ளே போய் முருகனை நைட்டு ஒரு தடவை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சீக்கிரமாக கிளம்பி போயிட்டோம்.
முதல்ல வந்து தூண்டுகை விநாயகரை தரிசனம் பண்ணி ஒரு தேங்காயை தலையை சுற்றி உடைச்சிட்டு தான் முருகனை தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தான் எங்களுக்கு தெரியும். போன தடவை போனப்போ அதெல்லாம் பண்ணலை. அதனால இந்த தடவை கரெக்டாக ப்ராசஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு விநாயகரை போய் தரிசனம் பண்ணி ஒரு தேங்காயை உடைச்சிட்டு கிளம்பிட்டோம்.
அதாவது
நல்லபடியாக முருகனையும் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. எங்களுக்கு ஆப்போசிட்டில் நிறைய பேர் ஓடிட்டே இருந்தாங்க. என்னன்னு பார்த்தா எட்டரை மணிக்கு நட சாத்திடுவாங்க, அதுக்குள்ளே முருகனை பார்க்கணும்னு சொல்லி வேக வேகமாக போய்கிட்டு இருந்தாங்க. முருகனை நம்பினவங்கள முருகன் கைவிட மாட்டார், கண்டிப்பாக அவங்களுக்கும் நல்ல தரிசனம் கொடுப்பாருன்னு தெரியும். அப்படியே வந்து வெளியில் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கும் போதே மறுபடியும் பீச்சில் போய் கொஞ்சம் நேரம் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி பாப்பா அவங்க சொன்னாங்க. சரி வாங்க ரூமில் போய் தூங்க தானே போகிறோம், கொஞ்சம் நேரம் போய் உட்காரலாம்னு சொல்லிட்டு நாங்களும் கிளம்பி போனோம். ஃபர்ஸ்ட் டைம் நல்ல நிலா வெளிச்சத்தில் பீச்சில் உட்காந்துருக்கோம். எல்லாருமே ஒரு ஒரு இடத்த பிடிச்சி தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த கடல் அலையோட சவுண்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. நம்மக்கிட்ட ஏதோ சொல்கிற மாதிரியே எனக்கு தோணுது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த இடத்த விட்டு எந்திரிக்க மனசே வரல. அதுக்கப்புறம் பாப்பா அவங்க கொஞ்சம் தூக்கம் வர மாதிரி இருக்குது, கிளம்புவோமா அப்படின்னு சொன்னதுனால அப்படியே எந்திரிச்சு கிளம்பிட்டோம். கடலை விட்டு கிளம்பும் போதே மணி பதினோரு மணி ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே ஸ்லோவாக நடந்து வந்தோம். திருச்செந்தூர் கோயிலில் வந்து பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு நம்ம கடலோரத்தில் தூங்கி எந்திரிச்சா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பார்ப்போம் இந்த வாய்ப்பு எங்களுக்கு எப்போ கிடைக்கும்னு தெரியல. பக்கத்தில் வந்து ஒரு அம்மா பனங்கிழங்கு வித்துட்டு இருந்தாங்க. அதை வாங்கி அப்படியே சாப்பிட்டுட்டு பேசிக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தோம். பதினோரு மணிக்கு பனங்கிழங்கு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தேனியிலலாம் பனங்கிழங்கு தை மாதம் தான் கிடைக்கும். இங்கே பரவாயில்ல, எப்பயுமே கிடைக்கும் போல். எல்லாருமே பனங்கிழங்கு தான் நைட் நேரத்தில் விற்றுட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. அப்படியே பேசிக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே நடந்து போயிட்டே இருந்தோம். மணி கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றரை கிட்ட இருக்கும். பார்த்தீங்கன்னா நாங்கள் நடந்து போகிற பாதையில் யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் பேசிக்கிட்டே நடந்து போயிட்டே இருந்தோம்.
இந்த இவந்தே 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 ம் போன தடவை பார்த்தது இவனத்தே.
போன தடவை இவங்களை பார்த்தோம் நாங்கள். கரெக்டாக நான் எங்கள் பாலா மாதிரியே இருக்கான்னு சொல்லிட்டு நான் போன தடவை இவனை நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இந்த தடவை அவனை நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவன்கிட்டையுமே அப்படியே பேசிட்டு ரூமுக்கு போயாச்சு. காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டோம். மூணு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு கிளம்பி ரெடியாக உட்காந்துருக்கோம். வைஷுக்கு கொஞ்சம் சளியாக இருந்ததுனால நைட்டு டேப்லெட் போட்டோம். பாப்பாவுக்கு அந்த சொக்கு மாறவே இல்லை. அப்படியே தூங்கி தூங்கி வளைஞ்சிட்டு இருந்தா. சரி ஒரு காஃபி குடிச்சிட்டு கிளம்பலாம்னு சொல்லிட்டு காஃபியும் குடிச்சிட்டு அதிகாலையே முருகனை தரிசனம் பண்ணணும்னு கிளம்பி போயிட்டோம். நாங்கள் போகும்போது மணி அஞ்சு மணி. எங்களோட நல்ல நேரம், கூட்டமே இல்லை. நூறுரூபா டிக்கெட் எடுத்து தான் போனோம். சீக்கிரமாகவே முருகனை தரிசனம் பண்ணிட்டோம். கூட்டம் இல்லை, நல்லபடியாக இருந்துச்சு எங்களுக்கு தரிசனம். அப்படியே குரு பகவான் முன்னாடி உட்காந்து எங்களோட புது கணக்கையும் தொடங்கிட்டோம். சக்கரை பொங்கல் பிரசாதத்தையும் வாங்கி சாப்பிட்டு வெளியில் வந்து பார்த்தா சரியான மழை, பெரிய பெரிய துளியா சட சட சடன்னு விழுந்துட்டே இருந்துச்சு. கடலை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி பயமாக தான் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஆனால் கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வெயிலுன்னு நினச்சிட்டு இருந்தோம், சூப்பராக கூலிங்காக இருந்துச்சு. சரி அப்படியே அன்னதானத்தில் போய் சாப்பிடலான்னு சொல்லிட்டு க்யூவில் போய் நின்றுருந்தோம். அங்கே டோக்கன் கொடுத்தாங்க, ஐநூற்றி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது. அஞ்சே நிமிஷத்தில் டோக்கன் கொடுத்துட்டு உள்ளே போய் சாப்பிடவும் போயிட்டோம். தெய்வான மேடம் காலையில் அவ்வளோ அழகாக நடந்து போயிட்டுருக்காங்க. சாப்பிட்டுட்டு போய் மேடத்துக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். மேடம் சூப்பராகவே நடந்து போயிட்டு இருந்தாங்க. அன்னதானத்தில் வந்து அடிக்கிற மழைக்கு கொதிக்க கொதிக்க வெண்பொங்கல் சாம்பார் சட்னி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
விதியன் செய்யும் வினையன் செய்யும் நம் வேலன் இருக்கையிலே. இந்த வாசகம் உண்மையிலேயே எல்லாரோட வாழ்க்கைக்குமே பொருத்தமான ஒரு வாசகம்தான். முருகனை நம்பினவங்கள அவர் என்றைக்குமே கைவிட மாட்டார். மறுபடியும் காலையில் போய் பீச்சில் கொஞ்ச நேரம் உட்காரலான்ட்டு போனால் மழை பெஞ்சதில் கொஞ்சம் ஒரு மாதிரி மணலெல்லாம் சொத சொதன்னு இருந்துச்சு. தெய்வானை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். சண்மதி பக்கத்தில் வர பயந்துகிட்டே இருந்துச்சு. சமாதானப்படுத்தி ஒன்றும் இல்லை வான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனோம். வைஷு பயம் இல்லை, அவங்க அப்பா கூட போய் அழகாக ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துருச்சு. சண்மதியை தான் கொஞ்சம் சமாதானப்படுத்தி அப்புறம் மறுபடியும் கூட்டிகிட்டு போனோம். தெய்வானை கிட்ட இருந்து கிளம்புறதுக்கு எங்களுக்கு மனசே இல்லை. அவங்களோட ஆட்டிடியூட் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. காலெல்லாம் பார்த்தீங்களா பின்னாடி தூக்கி வச்சுட்டு ரொம்ப சூப்பராகவே நின்று மேடம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. சரி அப்படியே கோயிலை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டு இருந்தோம். வரும்போது மறுபடியும் என்னை பார்க்காம போகிறீங்களான்னு சொல்லிட்டு முருகனோட வாகனம் அழகான தரிசனம் கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பக்கத்தில் போய் நின்று பேசணும் அவங்க கூட. அவங்க பாட்டுக்கு இருக்காங்க, பயமே இல்லாமல். இவ்வளோ பேர் போகிறாங்களே, ஆனால் அவங்க பாட்டுக்கு தான் இருந்தாங்க. நாங்கள் ரொம்ப வெக்கேட் பண்ணிட்டு கிளம்பும் போதுமே சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். காலையில் ஒரு ஒம்பது மணி இருக்கும் கிளம்பும்போது மழை, பயங்கர மழை. ஆனால் கிளம்பணுமேன்னு சொல்லிட்டு வந்து நடந்து வந்து பஸ் ஸ்டாண்டில் தான் பஸ் ஏறினோம். கிளம்பும் போதும் போன தடவை நினச்சது மாதிரி தான், முருகா அடுத்த வருஷம் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான் கோபுரத்தை பார்த்து கும்பிட்டுட்டு கிளம்புனேன். கண்டிப்பாக முருகன் எனக்கு அடுத்த வருஷமும் இந்த குடுப்பனையை கொடுப்பாரு. கண்டிப்பாக எங்களோட புது கணக்கை திருச்செந்தூரை தான் போய் தொடங்குவோம். முருகன் மேலே எனக்கு பரிபூர்ண நம்பிக்கை இருக்குது. கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு கிளம்பும்போது, இருந்தாலும் வீட்டுக்கு வந்து தானே ஆகணும். மதுரை வரைக்கும் வந்துட்டு மதுரையிலேருந்து ஒரு ப்ரைவேட் பஸ்ஸில் கிளம்பி வந்தோம். எப்பயுமே மதுரை வழி போகணுன்னா எனக்கு கணவாய்னாலே ரொம்ப ஸ்பெஷல். கணவாய்க்கிட்ட வரும்போது கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுப்பேன். எனக்கு அந்த டேர்ன் வந்து ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.